அ.இ.அ.தி.மு.க. அமைப்பு தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 50 மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பிற மாநில கழக நிர்வாகிகள் பட்டியலை அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா வெளியிட்டுள்ளார். மேலும் கரூர், தஞ்சை, மதுரை, கன்னியாகுமரி உட்பட 17 மாவட்டங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஒன்றிய, நகர, பேரூராட்சி, தொகுதி பொதுக்குழு உறுப்பினர்கள் பட்டியல், பிற மாநிலங்களான புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, மஹாராஷ்ட்ரா, கேரளா, புதுடெல்லி, அந்தமான் ஆகிய மாநிலங்களில் நடைபெற்ற கழக அமைப்பு தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய நிர்வாகிகள் பட்டியல் ஆகியவற்றையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்டுள்ளார். அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ. ஜெயலலிதா வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பில், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சட்டத்திட்ட விதிமுறைகளின்படி கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் 50 மாவட்டங்களுக்குட்பட்ட மாவட்ட கழக நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கும், கழக அமைப்புகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பிற மாநிலங்களான புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, மஹாராஷ்ட்ரா, கேரளா, புதுடெல்லி மற்றும் அந்தமான் ஆகியவற்றுக்குட்பட்ட மாநில கழக நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கும் பல்வேறு கட்டங்களாக தேர்தல் நடந்து முடிந்துள்ளன என்றும், இந்த தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் கரூர், தஞ்சை வடக்கு, தஞ்சை தெற்கு, திருவாரூர், புதுக்கோட்டை, மதுரை மாநகர் மாவட்டம், மதுரை புறநகர் மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், திருநெல்வேலி மாநகர் மாவட்டம், திருநெல்வேலி புறநகர் மாவட்டம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம் ஆகிய 17 மாவட்டங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஒன்றிய, நகர, பேரூராட்சி, தொகுதி பொதுக்குழு உறுப்பினர்கள் பட்டியலையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்டுள்ளார். பிற மாநிலங்களான புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, மஹாராஷ்ட்ரா, கேரளா, புதுடெல்லி, அந்தமான் ஆகியவற்றுக்குட்பட்ட மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி, தொகுதி, நகர, பேரூராட்சி கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆகிய பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளின் பட்டியலையும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ளார். கழக அமைப்பு தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் அனைவரையும் அங்கீகரித்து அவரவர் பொறுப்புகளை ஏற்று பணியாற்றிட அனுமதிக்கப்படுவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார். புதிதாக பொறுப்பேற்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் தமது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, கழகத்தின் மீதும் கழக தலைமையின் மீதும் விசுவாசம் கொண்டு சிறப்பான முறையில் பணியாற்றி கழகத்திற்கு நற்பெயரை ஈட்டித்தர வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் அனைவருக்கும் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்கி கழக பணியாற்றிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.